Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறோம்னா, தை மாதம் தை வெள்ளி மூணாவது வாரம் வந்துருச்சு. அதனால் வீட்டில் வந்து தை வெள்ளி சுவாமி கும்பிட்டுட்டு, அது இல்லாமல் மாமியார் வீட்டு வழக்கப்படி வழி வழியாக கும்பிட்டுட்டு வராங்க. முனியப்ப சுவாமி 3 கல் செங்கல் வச்சு நம்ம அதை வழிபாடு பண்ணுவோம், படையல் போட்டு. அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் குங்கும மஞ்சள் வச்சு நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பிக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். எந்த விசேஷ நாள்னாலும் அடுப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஆரம்பிங்க. குங்குமம் வச்சாச்சு. இப்போ வீட்டை பெருக்கி வீட்டை தொடச்சி எடுத்துடலாம்.
பாத்திரம் தேய்ச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை தொடச்சாச்சு. இப்போ வீட்டை பெருக்கி வீட்டை தொடச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் எப்போவுமே துடைப்பேங்க. இன்றைக்கி தை வெள்ளி வேறு, வெள்ளிக்கிழமை துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வேறு வழி இல்லை. ஸோ இன்றைக்கி நான் தொடச்சிட்டேன். நான் எப்போவுமே வீடு துடைக்கும் போது ஒரு 5 பொருள் சேர்த்து போடுவேன். உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர், இந்த 5 பொருளும் நான் போட்டு துடைப்பேன். நீங்கள் எப்படி துடைப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த இடத்துல தாங்க நான் சாமி கும்பிட போகிறேன். இது வந்து வீட்டு பால்கனி பக்கம். இது வந்து தனியாக தான் நம்ம சாமி கும்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்கள் மாமியாருடைய வீட்டுடைய வழி வழியாக கும்பிடுறது. 3 செங்கலை வச்சு நம்ம படையல் போட்டு சக்கரை பொங்கல், சுண்டல், வடை வச்சு நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி சுவாமி கும்பிடணும். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும். மறுநாள் தான் நம்ம எடுக்கணும். இப்போ இங்கே எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கல்லையும் வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது எப்போவுமே இந்த கல் வந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆகுது. நான் கும்பிட்டு கும்பிட்டு எடுத்து வச்சுட்டு மறுபடியும் எடுத்து வாஷ் பண்ணி நான் கும்பிடுவேன். புது கல் வச்சு கூட கும்பிடலாம். நான் இந்த கல்லையே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இது நல்லா காஞ்ச பிறகு நம்ம குங்கும மஞ்சள்லாம் வச்சு சுவாமிக்கு அலங்காரம் பண்ணணும்.
கருப்பு சுண்டல் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். வடைக்கு உளுந்தும் ஊற வச்சுருக்கேன்.
சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு குங்கும மஞ்சள் வச்சு பாத்திரத்தில் அரிசியும் பருப்பும் போட்டு வேக வச்சுருக்கேன். இன்னொரு சைடு வந்து ஜவ்வரிசி பால் பாயாசம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஜவ்வரிசி வெந்துட்டுருக்கு. இன்னொரு சைடு கருப்பு மூக்கல்ல வேக போட்டு வச்சுருக்கேன். ஒரு 3 விசில் வந்தவுடனே நம்ம எடுத்து தாளிச்சிடணும். சுவாமிக்கு படையல் என்ன செஞ்சுருக்கோம்னு பார்ப்போமா? கருப்பு மூக்கல்ல சூப்பராக கம கமன் வாசனை வருது திறந்தோடனே. சக்கரை பொங்கல், ஜவ்வரிசி சேமியா பால் பாயாசம் கட்டியாகவே ஆயிடுச்சு. பால் கொஞ்சம் ஊற்றிக்கணும். சூப்பராக வெண்பொங்கல் செம்ம வாசனை வருது, நெய் வாசனை.
வெண்பொங்கல் பண்ணதுனால சட்னியை அரைச்சி வச்சிட்டேன். வடைக்கு மாவு அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அண்ணன் தான் வந்து சுடணும், நமக்கு சுட வராது வடை சரியா. அண்ணன் நல்லா சுடுவார், அதனால் மாவை ரெடி பண்ணி வச்சுட்டேன். உளுந்து வடை. இப்போ சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ போய் சுவாமி வேலையை பார்ப்போம். நேற்றே வந்து விளக்கு சாமான்லாம் தேய்ச்சிட்டேன். இப்போ இதை குங்குமஞ்சள் வச்சு பூஜை ரூமை நம்ம ரெடி பண்ணணும். சாமி படத்துக்கு குங்குமஞ்சள்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. திரி போட்டு எண்ணெய் ஊற்றி பூவெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். சுவாமி கல்லுக்கு பாருங்க, கல்லெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தால காலையில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இப்போக்கு இதுக்கு சிட்டாடை கட்டிட்டு பூவெல்லாம் வச்சு நம்ம இலை போட்டு சுவாமி கும்பிடணும். சிட்டாடை துணி இதை நல்லா மடித்து நம்ம வேட்டி மாதிரி செட் பண்ணிடணும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வேட்டி மாதிரி வச்சாச்சு. இப்போ நம்ம விளக்கு பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிடலாம். இது வந்து எங்கள் மாமியார் வீட்டு வழக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது தனியாக வந்து செய்யணும், முனி சுவாமிக்கு தனியாக செய்யணும்னு சொல்லி தனியாக செய்வேன் வருஷம் வருஷம். அதை நானும் கடைபிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். வெத்தலை பாக்கு, பழம், விளக்கெல்லாம் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூவெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் வாழை இலை போட்டு நம்ம செஞ்ச படையலை போட்டு தீபார்த்தனை காமிக்கணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் ஹை பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.